கடவுளோடு நேர்காணல். நாம் இறைமையை பக்தி பூர்வமாக வணங்குகின்றோம். ஆனால் நம் முன்னே நாம் வணங்குகிற சக்தி தோன்றினால் என்ன கேட்பது என்று தெரியாமல் விழிக்கிறோம். பல நேரங்களில் என்ன செய்கிறோம், எதற்காக செய்கிறோம் என்பதே தெரியாமல் எதை எதையோ செய்து கொண்டு இருக்கிறோம். கடவுளுடன் நேர்காணல் என்றொரு இணையதளம். ஒருவன் கடவுளை சந்திப்பதாக கனவு காண்கின்றான். என்னுடன் ஒரு நேர்காணலுக்கு நீ தயாரா என்று கேட்கின்றார் கடவுள். அதற்கு அவன், உங்களுக்கு நேரம் இருந்தால் என்கின்றான். கடவுள் சிரித்தபடி, எனது காலம் வரம்பற்றது, எல்லாவற்றையும் செய்ய எனக்கு நேரம் இருக்கிறது என்கின்றார். அவன் கேட்கின்றான், மனிதர்களை பற்றி நீங்கள் ஆச்சரியப்படும் விஷயம் எது என்று. குழந்தைகளாக இருக்கும்போது அயர்ச்சி அடைந்து சீக்கிரம் வளரத் துடிக்கின்றனர். வளர்ந்ததும் குழந்தைகளாகவே இருந்திருக்கலாமே என ஏங்குகின்றனர். உடல்நலத்தை கெடுத்து கொண்டு பணத்தை ஈட்டுகின்றனர். பிறகு அதே பணத்தை செலவழித்து உடல்நலத்தை மீட்க பாடுபடுகின்றனர். எதிர்காலத்தை எண்ணி நிகழ்காலத்தை தவறவிடுகின்றனர். அதனால் அவர்கள் நிகழ்காலத்திலும் இல்லை, எதிர்காலத்திலும் இல்லை. வாழும்போது சாகும்போதே போவதே இல்லை என்னும் எண்ணத்துடன் வாழ்கின்றனர். இறக்கும் தருணத்திலோ வாழவே இல்லையே என வாடுகின்றனர். மனிதர்களிடம் நான் வியக்கும் விஷயம் இதுதான் என்றார் கடவுள். அவன் மறுபடியும் கேட்டான், ஒரு தந்தையின் நிலையில் இருந்து சொல்லுங்கள், உங்கள் குழந்தைகள் வாழ்க்கையிலிருந்து கற்க வேண்டியது எதை? கடவுள் புன்னகைத்தார். உலகிலேயே விலைமதிப்பற்றவை நம்மிடம் இருப்பவை அல்ல, நம்மிடம் இருப்பவர்கள்தான். எவரையும் எவருடனும் ஒப்பிடாமல் இருப்பதே உயர்ந்தது. பணக்காரன் என்பவன் அதிகமான பொருட்களை வைத்திருப்பவன் அல்ல, குறைவான தேவைகளை கொண்டிருப்பவனே. நம்மை நேசிப்பவர்களிடம் ஆழமான ரணங்களை ஏற்படுத்த சில நொடிகள் போதும். ஆனால் அந்த காயங்கள் ஆற பல வருடங்கள் தேவைப்படும். மன்னிக்க கற்பதற்கு மன்னித்தலே பயிற்சி. பிறரால் மன்னிக்கப்படுவதை காட்டிலும் நம்மை நாமே மன்னிப்பது மிக முக்கியம். நேசிப்பதை வெளிப்படுத்த தெரியாமல் நேசிக்கின்ற எத்தனையோ பேர் இருக்கின்றனர். பணத்தால் எல்லாவற்றையும் வாங்க முடியும், மகிழ்ச்சியை தவிர. ஒரே பொருளை பார்க்கின்ற இரண்டு பேர் வெவ்வேறு கோணத்தில் சிந்திக்க முடியும். உண்மையான நண்பர்கள் நம்மை பற்றி எல்லாம் தெரிந்த பிறகும் நம்மை நேசிக்க முடிந்தவர்கள் என்றார். இந்த நேர்காணல் கற்பனையாக எழுதியதுதான் என்றாலும் இதில் உள்ள ஒவ்வொரு சொல்லிலும் நேர்மை தெறித்து விழுவதை உணரலாம் அல்லவா? கால பரிணாமம் பரிமாணம் இல்லாத கடவுளுக்கு கூட வணங்குவதற்கு நாள் குறிக்கின்றோம். கடவுளே நாட்களை படைத்தார் என்று கூறிவிட்டு அவற்றை நல்லவை தீயவை என நம் வசதிக்கு தக்கபடி தரம் பிரித்திருக்கின்றோம்.
அகன்றிருக்கும் காலத்தின் கால்களை உடைத்து நேரமே இல்லாதது போல மூச்சு திணறிக் கொண்டிருக்கின்றோம். குழந்தை பருவத்தில் நாம் முதுமை சுமைகளை எல்லாம் முதுகில் ஏற்றிக்கொண்டு அவசர அவசரமாக வளர்கின்றோம். வளர்ந்ததும் குழந்தையாகவே இருந்தபோது எவ்வளவு குதூகலமாக இருந்தோம், எப்படி பாடி திரிந்தோம் என்றெல்லாம் நினைத்து பார்த்து இதயம் முழுவதும் வலியால் ஒத்தடம் கொடுக்கின்றோம். பணம் மட்டுமே வெற்றியின் குறியீடு என எண்ணி எல்லா துவாரங்களையும் அடைத்துவிட்டு பணம் வரும் ஜன்னல்களை மட்டுமே திறந்து வைக்கின்றோம். தூக்கத்திலும் ரூபாய் நோட்டுகளை நம் கனவுகளில் கைத்தட்டி ஆர்ப்பரிக்கின்றன. வலியோ வியாதியோ ஏற்படும் போது கூட உடனே மருத்துவமனைக்கு செல்ல நம் வேலை சுமை அனுமதிப்பதில்லை. நம் ஒவ்வொரு நொடியையும் தங்க காசுகளாகவே கணக்கின்றோம். நொறுங்கிய நுரையீரல், கசங்கிய கல்லீரல், இடுங்கிய இதயம், கொதிக்கும் இரத்தம், குழம்பிய மனம் ஆகியவற்றை நாம் சம்பாதித்து ஈட்டிய பணத்தை எல்லாம் இவற்றை சரி செய்வதிலேயே செலவிடும் பலரை பார்த்திருக்கின்றோம். பணம் பாதைதான், அதுவே இலக்கு அல்ல என்பதை புரிந்து கொள்பவர்கள் செல்வந்தர்களாக எப்போதும் செழிக்கின்றனர். மாறாக பணமே இலக்காக மாறும்போது அது வெறியாக மாறி நம் கண்களை கருப்பு துணியால் கட்டிவிடுகிறது. உயரத்தில் இருந்து விழுபவர்கள் ஒரு எலும்பு கூட கிடைக்காமல் சிதைந்து விடுகின்றன. சின்ன நிகழ்ச்சி ஒன்றை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏழை பெண்மணி ஒருத்தி இருந்தாளாம். வெகு நாள் ரொம்ப சிரமப்பட்டு ரெண்டு வெள்ளிக்காசுடன் புத்த மடாலயத்திற்கு சென்றாளாம். அவளோட வருத்தங்களை பகிர்ந்து கொள்வதற்கு தலைமை துறவியே வந்தாராம். அவரும் அவரிடம் வெள்ளி காசுகளை காணிக்கையாக கொடுத்துட்டு சிறிது நேரம் பேசிக்கிட்டு இருந்ததில் ஆறுதல் அடைந்தாளாம். விரைவிலேயே காலம் அவளை பெரிய பணக்காரியாக்கியதாம். இந்த முறை ரெண்டாயிரம் தங்க காசுகளுடன் மடாலயத்துக்கு சென்றாளாம். அவளிடம் காணிக்கையை பெற துறவி பயிற்சியில் புதிதாக சேர்ந்திருந்த ஒரு இளைஞன் வந்தானாம். அவனிடம் அவள் தலைமை துறவியை பார்க்க வேண்டும் என்று பிடிவாதம் பிடித்தாளாம். வெகு நேரம் கழித்து தலைமை துறவி வந்தாராம். அவரிடம் அவள், ரெண்டே ரெண்டு வெள்ளிக்காசுகளுடன் வந்தபோது நீங்களே வந்து பெற்றுக்கொண்டீர்கள். இப்போது இரண்டாயிரம் தங்க காசுகளுடன் வந்திருக்கிறேன். இதை வாங்கி கொள்ள யாரையோ அனுப்புகிறீர்களே, இது என்ன நியாயம் என்று கேட்டாளாம். தலைமை துறவி நிதானமாக சொன்னாராம், அன்று நீ கொண்டு வந்தது சொற்ப தொகை என்றாலும் உன்னிடம் உண்மையான ஈடுபாடு இருந்தது. இன்று பெருந்தொகையுடன் வந்திருந்தாலும் உன்னிடம் அர்ப்பணிப்பு உணர்வு சிறிதும் இல்லை. அதனால்தான் இதை பெற்றுக்கொள்ள நான் வரவில்லை. ஆம், உண்மையான ஈடுபாடும் அர்ப்பணிப்பு உணர்வும் சேரும்போது செப்பு காசும் தங்கமாக ஜொலிக்கின்றது. அதிக பணம் உள்ளவர்களை விட குறைவான தேவை உள்ளவர்களே உண்மையான செல்வந்தர்கள். ஏனெனில் இவர்கள் நிகழ்காலத்தில் தங்களை முழுமையாக நிறைத்து கொண்டு வாழ்பவர்கள். அவர்களால் தேநீரையும் பிரசாதம் போல் கருதி பருக முடியும். கல்லா பெட்டியில் கவனம் வைப்பவர்களால் அமிர்தத்தை கூட அமைதியாக அருந்த முடியாது. அவர்கள் அடுத்து செய்ய வேண்டிய செயல்களை பற்றி, அதனால் கிடைக்கவிருக்கும் பணத்தை பற்றியுமோ எண்ணிக்கொண்டு அந்த அமிர்த துளிகளையும் நஞ்சினை போல் அஞ்சிக்கொண்டே அணுகுவர். எப்போதும் இன்புற்றிருக்க மனமே மகத்தானது. மகிழ்ச்சி எனும் சிகரத்தை எட்ட நமது அத்தனை தேவைகளையும் சுமந்து செல்வது சிரமம். இன்று முழுவதும் எவரை நான் காயப்படுத்தவில்லை என்று நினைப்பே நமது அன்றைய தினத்தை ஆனந்தத்தால் சலவை செய்கின்றது. சொற்களை அம்புகளாக கையாளுபவர்கள் இரத்தச் சுவடுகளையே ஞாபகார்த்தமாக விட்டு செல்கின்றனர். அவர்கள் சில மணி நேரம் தங்குகின்ற பூங்காக்களை கூட ஒட்டுமொத்தமாய் பட்டு போய் விடுகின்றன. உண்மையை நேசித்தால் எவர் மீதும் கோபப்படவே முடியாது. அப்படி வருகின்ற கோபமும் வருடி விடுவது போல் பக்குவத்துடன் இருக்கும். கோபம் என்பது களை எடுக்கின்ற நிகழ்வாய் கையாளப்பட வேண்டுமே தவிர பயிர்களையே பழிவாங்கும் குரூரத்துடன் செய்யப்படுவதாக இருக்கக்கூடாது. இப்படி இருந்தால்தான் மகிழ்ச்சியாக இருக்க முடியும் என நாமாகவே எண்ணிக்கொண்டு இப்போது இருக்கின்ற நொடிகளையெல்லாம் முள்ளின் நுனிகளாக மாற்றிக்கொள்கின்றோம். நம் இதயம் இயங்குவதற்கும் கால்கள் நன்றாக நடப்பதற்கும் சாப்பிட்ட உணவு செரிப்பதற்கும் நாம் நன்றி சொல்வதே இல்லை. சுண்டு விரலில் வலி வந்தால் கூட அன்று உலகமே இருண்டது போல் சுண்டு விரல் மீதே கவனம் செலுத்தும் மண்டுகளாகவே இருக்கின்றோம். எல்லா நேரமும் இன்புற்றிருக்க எந்த நிபந்தனையும் தேவையில்லையே. வாழ்க்கை விரித்து வைத்துள்ள வசந்த கம்பளத்தில் நடப்பதற்கு சுலபமான வழி நாமாகவே திணித்து கொண்டிருக்கும் சுமைகளில் இருந்து விடுபடுவதே விடுபடுவதே. நன்றி, வணக்கம்.